தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்குவது எப்போது என்ற கேள்வியானது தற்பொழுது எழுந்திருக்கிறது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஜனநாயகன் படத்தின் ஆடியோ லான்ச் நிகழ்ச்சியானது மலேசியாவில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. தற்பொழுது விஜய் அவர்கள் சென்னை திரும்பியிருக்கிறார். இந்த சூழலில் தவெகவின் முக்கிய நிர்வாகிகள் சிபிஐ விசாரணைக்காக டெல்லி சென்றிருக்கிறார்கள். ஜனவரி முதல் வாரத்தில் சேலத்தில் பொதுக்கூட்டம் இருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது வரை சேலம் பொதுக்கூட்டம் தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பும் தற்போது வரை வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் இஸ்லாமிய கட்சிகள் தவெகவுடன் இணையலாம் என்றும் எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழலில் தற்பொழுது வரை அவர்கள் அந்த கூட்டணிக்கு குறித்த குழு அமைத்தும் இன்னும் அந்த அறிவிப்பினை வெளியிடப்படவில்லை. அதே போன்று கூட்டணி பேச்சுவார்த்தை எப்போது அதிகாரப்பூர்வமாக துவங்குவது என்றும் தற்போது வரை தெரியாதது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் கடந்த ஒரு இரண்டு கூட்டங்கள் கலந்து கொண்ட நிலையில் தற்பொழுது வரை மற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் குறித்தோ கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்தோ தகவல் வெளியிடாதது தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சோர்வடை செய்திருக்கிறது. அதே போன்று தவெகவின் நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளரின் பார்த்தோமெனால் செங்கோட்டையன் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர் தலைமையில் இதுவரை எந்த ஒரு கூட்டமும் கூட்டப்படாததும் அதே போன்று வரக்கூடிய காலங்களில் அவர் தலைமையில் கூட்டணி குறித்த அறிவிப்பானது வெளியிடப்படுமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. விரைவில் இது குறித்த அறிவிப்பினை விஜய் அவர்கள் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் முதல் வாரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழலில் பிரதான கட்சிகள் தற்பொழுது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் தவெக தற்பொழுது வரை கூட்டணி குறித்த அறிவிப்பினையோ அல்லது குழு அமைத்தோ தற்பொழுது வரை உத்தரவு பிறப்பிக்காததும் குறிப்பிடத்தக்கது. இது குறித்த அறிவிப்பினை விரைவில் அவர்கள் தரப்பில் வெளியிடுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தவெக தலைவர் விஜய் அவர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் என்றும் இதுவரை தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் கூட்டணி இறுதியானால்தான் அது குறித்த ஒரு முடிவினை அறிவிக்க முடியும். அதே போன்று அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் இணைந்து ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடத்தப்பட முடியும். ஆனால் பிப்ரவரி மாதத்துக்குள் இந்த பணிகள் அனைத்தும் நிறைவடைவா அல்லது மேலும் காலதாமதமாகுமா என்றும் கேள்வியும் எழுந்திருக்கிறது. இன்னும் அஇஅதிமுக கூட்டணியும் நிறைவு பெறவில்லை. திமுக கூட்டணி மட்டுமே தற்பொழுது நிறைவு பெற்றிருக்கிறது. அவர்களும் விரைவில் இந்த கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை துவங்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தவெகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை குழு அதே போன்று கூட்டணி குறித்த அந்த பேச்சுவார்த்தை எப்பொழுது துவங்குவது என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது.